வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 139வது பாடலை கேட்போமே. மனை உறை கோழி குறுங்காற் பேடை வேலி வெருகினம் மாலை உற்றன புகுமிடன் அறியாது தொகுபு உடன் குழீஇய பைதற் பிள்ளைக் கிளை பயிர்ந்தாங்கு இன்னாது இசைக்கும் அம்பலொடு வாரல் வாழியர் ஐய எம் தெருவே. பாடியவர் ஒக்கூர் மாசாத்தியார். வாயில் வேண்டி புக்க தலைமகற்கு தோழி வாயில் மறுத்தது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போன் தலைவன். பாடலின் சொற்பொருள்: கோழி என்னும் சொல் சங்க இலக்கியத்தில் ஆண் பெண் இரண்டு கோழிகளையும் குறிக்கும். எனவே ஆண் பறவையை குறிக்க சேவல் கோழி என சேவல் என்ற முன்னொட்டும், பெண் பறவையை குறிக்க பெடை பெடைக்கோழி என்கின்ற முன்னொட்டும் பெற்று வருகின்றன. எனவேதான் இப்பாடலுள் மனை உறை கோழி குறுங்காற்பேடை, பேடை என்பது பெட்டை கோழி, பெண் பறவை என்பது பொருள் ஆகும். வெருகு காட்டுப்பூனை, அம்பல் பழிபட வருதல், வாரல் வராதே, அல் ஈறு பெற்ற எதிர்மறை வியங்கோள் வினைமுற்று ஆகும். ஐய விழி இங்கு தலைவனை குறிக்கும். பாடல் நமக்கு கோழி குடும்பத்தையும் வெருகு குடும்பத்தையும் காட்டுகின்றது. கோழிகள் வீட்டுக்கோழி என்பதால் வீட்டுக்கு அருகில் மேய்ந்து கொண்டிருக்கின்றன தன் குஞ்சுகளுடன். மாலை நேரம் என்பதால் வெருகு பூனை அந்த கோழியின் குஞ்சுகளை கவர்வதற்காக அங்கு வந்து நிற்கின்றன. இதை அறிந்த கோழி, பெடைக்கோழி, உடனே ஒரு குரல் கொடுக்கிறது. அது பகைவனின் குரல் என்பதை குஞ்சுகள் அறியும். எனவே அவை ஓடிச் சென்று தன் தாயிடம் குழுமுகிறது. அது மட்டுமல்ல, அவை இறகுக்குள் சொருகிக் கொள்ளுகின்றன. இப்படிப்பட்ட வாழ்வை கண்டு களித்த கவிஞர்கள் தங்களுடைய பாடல்களில் தங்களுடைய பாடுபொருளுக்கேற்ப அப்பதிவை இணைத்து காட்டுகின்றனர். அப்படிப்பட்ட பாடல்களுள் இப்பாடலும் ஒன்று. பாடலின் பொருள்: தலைவனே, குறுகிய காலை உடைய மனை உறை கோழி மாலையில் காட்டுப்பூனைகளின் கூட்டம் தன்னையும் தன் குஞ்சுகளையும் இரையாக பற்றும் பொருட்டு வேலி அருகே வந்ததை அறிந்தன. அந்த வெருகு கூட்டத்திற்கு அகப்படாமல் தப்புவதற்காக வேறு இடம் தேடுகின்றன. எனவே அந்த நேரத்தில் அந்த வெருகை பார்த்த உடனேயே இடம் அறியாமல் ஒருங்கே தன் குஞ்சுகளை கூட்டுவதற்காக பெண் கோழி குரல் எழுப்புகிறது.
அந்த குரல் குஞ்சுகளுக்கு துன்பம் தரும் குரல்தான். ஏனென்றால் அவை இரை தேடிக் கொண்டிருக்கின்ற குஞ்சுகள். எனவே அது இரை தேடலை விட்டுவிட்டு தாயின் அழைப்பை ஏற்று தாயிடம் குழுமுகின்றன. அது மட்டுமல்ல, இறகுக்குள் சொருகிக் கொள்ளுகின்றன. அந்த மாலைக்காலம் கோழியின் குஞ்சுகளுக்கு துன்பம் நிறைந்த காலமாக உள்ளது. கோழியின் குரல் குஞ்சுகளுக்கு இன்னாததாக அமைகிறது. அப்படிப்பட்ட ஓசையைப் போல செவிக்கு இன்னாததாக தூற்றப்படும் பழிச்சொல்லோடு நாங்கள் எங்களுடைய தெருவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் தெருவுக்கு வராதே, இது உன்னுடைய தெருவல்ல, நீ தங்குகின்ற தெருவும் அல்ல, உன்னுடைய தெரு என்பது பரத்தையருக்கான தெரு என்று சொல்லாமல் சொல்லுகிறாள் தோழி. குஞ்சுகளை வஞ்சனையால் கொள்ள வீட்டுக்கு அருகே உள்ள வேலிக்குள் மறைந்து வரும் பூனை போல நீயும் தலைவியை வஞ்சிக்க நல்லவன் போல நடித்து அந்நன்மையுள் மறைந்து வருகின்றாய் என்கிறாள் தோழி. கோழியின் ஒலி இரை தேடித் திரியும் குஞ்சுகளுக்கு இன்னாதது போல இத்தெருவில் உள்ளோர் நின் வருகையை அறிவிக்க கூறும் சொல் எமக்கு இன்னாதது ஆகின்றது. ஆதலால் வாரல் என்கிறாள். தன் குஞ்சுகளை வெருகு கவருமோ என ஆரவாரத்தோடு பெடைக்கோழி குரல் கொடுத்து அழைக்கும். அதுபோல தம்மிடமிருந்து வந்த தலைவனை தலைவி இருத்திக் கொள்வாளோ எனும் அச்சத்தால் பரத்தை பழிமொழி கூறுகிறாள். காட்டுப்பூனையின் வரவு கேட்டு குஞ்சு துன்புறுதல் போல நின் வரவு கேட்டு நின் பழிக்கு நாங்கள் வருந்துகிறோம், ஆதலால் வராதே என்கிறாள். இப்பாடலுள் வரும் மனையுறை கோழி என்பதில் உள்ள கோழி என்னும் சொல் பின்னொட்டு இன்றி குறுந்தொகையில் 6 பாடல்களுள் உள்ளன. அவற்றுள் ஒன்று குக்கு என்றது கோழி என்று கோழியினுடைய ஒலிக்குறிப்பை சுட்டுகிறது. இப்பாடல் மனையுறை கோழியை காட்டுகிறது. ஏனைய 4 பதிவுகள் குடுமிக்கோழி, காணக்கோழி, குப்பைக்கோழி, கூகைக்கோழி என்பன ஆகும். பெட்டைக்கோழியின் குரல் இரை தேடும் பொழுது குஞ்சுகளுக்கு இனிமையானதுதான். விருகை கண்ட கோழியின் குரல் குஞ்சுகளுக்கு துன்பமானதுதான். எனவேதான் அந்த துன்பமான குரலுக்கு தலைவியை ஊராதூற்றும் அம்பலோடு பொருத்துகிறாள் தோழி. மீண்டும் ஒரு முறை பாடலை கேளுங்களேன். மனை உறை கோழி குறுங்காற்பேடை வேலி வெருகினம் மாலை உற்றன புகுமிடன் அறியாது தொகுபு உடன் குழீஇய பைதற் பிள்ளை கிளை பயிர்ந்தாங்கு இன்னாது இசைக்கும் அம்பலொடு வாரல் வாழியர் ஐய எம் தெருவே. ஒக்கூர் மாசாத்தியாரின் பாடல் தலைவனின் ஒழுக்கத்தை இடித்துச் சொல்லும் ஓர் அழகிய பொருண்மை கொண்ட மருதத்திணைப் பாடல்.